ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு பெண் தனக்கு ஒரு யூட்ரஸ் ப்ராப்ளம் இருந்ததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் அவங்கள செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ண பின்னாடி உங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணும் வந்து அந்த சர்ஜரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அறுவை சிகிச்சைக்கு உடன்படுறாங்க. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சையின் போதே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து அவங்க வந்து இறந்துடுறாங்க. கணவரை பாதிக்கப்பட்ட கணவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது குறித்து பார்க்குறப்ப தான் அவருக்கு சில விஷயங்கள் தெரியுது. என்ன அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை செய்வதற்கு தேவையான எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகள் இல்லை. உதாரணத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்ட்ரக் அந்த பேஷண்ட்டை கொண்டு போகிறதுக்கு ஸ்ட்ரெச்சர் இல்லை, கூட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் இல்லை, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா வெண்டிலே மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் கூட இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில். அதனால் என்ன ஆச்சுன்னா அந்த ப்ராப்ளம் ஆகிருக்கு. ஹாஸ் அவங்களுக்கு வந்து அந்த சர்ஜரி பண்ணுறப்பே வந்து ஸ்ட்ரோக் வந்தப்போ அவங்க வந்து மூச்சு விட கஷ்டப்படுறப்ப பக்கத்தில் உள்ள ஹாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால ஹெல்ப் பண்ண முடியல. அப்போ இது குறித்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கணவர், பாதிக்கப்பட்ட கணவர் அந்த ஆஸ்பத்திரி மேலே, அந்த ஹாஸ்பிட்டல் மேலே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுறாரு. எஸ்ஹெச்ஓ, அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதை வந்து டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஹெல்த் ஆஃபீஸருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணி ரிப்போர்ட் கேட்குறாப்புல. அந்த டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஹெல்த் ஆஃபீஸரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படி எடுப்பாங்க, ஒரு சின்ன ஒரு பெட்டி அஃபென்ஸ்னாலே எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும். இது வந்து பெரிய இடம் இல்லையா, அவரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, விடாமல் தெலுங்கானா ஹைகோர்ட்டில் வந்து ரிட்டு போட்டு டைரக்ஷன் கேட்டிருக்காப்புல. ஹைகோர்ட்டும் வந்து இது இதில் இந்த நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டு உத்தரவு போட்டுருச்சு. ஆனாலும் அதற்கு பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கன்சூமர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு கீழே இந்த இரண்டு மருத்துவமனைகள் மீதும், அதாவது ஃபர்ஸ்ட் சர்ஜரி பண்ண ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் இங்கே பிரச்சனையான உடனே இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணாங்கல்ல அந்த ஹாஸ்பிட்டல், ரெண்டு ஹாஸ்பிட்டல் மீதும் அவர் வந்து வழக்கு த மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு கீழே இழப்பீடு கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுறாப்புல. அதை விசாரித்த ஹைதராபாத் டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அவருக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னும், வழக்கு செலவு தொகை ஐம்பதனாயிரம் கொடுக்கணும் அப்படின்ட்டும் உத்தரவிட்டிருக்கு. அப்போ இதில் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். என்னன்னா, நம்ம வந்து மெடிக்கல் பொறுத்த வரைக்கும் டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வேத வாக்கு. அதை தாண்டி நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்க ஒரு பேஷண்ட் வந்து ரிஸ்கில் இருக்காங்களா இல்லை எமர்ஜென்சி ஸ்டேஜில் இருக்காங்களா என்ன ஏது அப்படின்றது எல்லாமே டாக்டர்கள் சொல்கிறது தான் நம்ம நம்புகிற ஸ்டேஜில் இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி நாம் வந்து நாம் இந்த மாதிரி சர்ஜரி, அறுவை சிகிச்சை போன்ற விடயங்களில் நாம் ஈடுபட வேண்டிய அல்லது உட்பட வேண்டிய நிலைகளில் நம் உறவினர்களாக இருந்தாலும் நாம இருந்தாலும் அந்த மருத்துவமனையில் போதுமான வசதிகள் இருக்கின்றதா, அந்த மருத்துவர் வந்து அந்த அறுவை சிகிச்சை செய்வதற்கு தகுதியான படிப்புலாம் படிச்சிருக்காரா, இல்லை எக்ஸ்பர்ட் யாரும் வந்து பண்ண போகிறாங்களா, இதை மாதிரி விஷயங்களை நம்ம உறுதி செய்து கொள்வது அப்படின்றது நம்மையும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களையும் பாதுகாக்கும். நன்றி.